சத்தீஸ்கர் மாநிலம் பென்ட்ரா மாவட்டத்தில் திருமணமான ஆணுடன் ஓடிச் சென்றதாக கூறி 35 வயது விதவை பெண் ஒருவரை ஒரு கும்பல் அரைப்படுத்தி ஊர் முழுவதும் ஊர்வலமாக அழைத்துச் சென்ற சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது 35 வயது பெண் கடந்த ஒரு ஆண்டிற்கு முன்பு தனது கணவரை இழந்திருக்காங்க. இவருக்கு அதே கிராமத்தைச் சேர்ந்த திருமணமான 35 வயதாகும் ஹரிபிரசாத் ரத்தோர் என்பவருக்கும் இடையே காதல் மலர்ந்திருக்கு. இதன் காரணமாக இருவரும் கடந்த அக்டோபர் 29ஆம் தேதி கிராமத்தை விட்டு வெளியேறி மத்திய பிரதேசத்தில் வசித்து வந்திருக்காங்க. கடந்த வெள்ளிக்கிழமை இருவரும் மீண்டும் கிராமத்திற்கு திரும்பியிருக்காங்க. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் பேச்சுவார்த்தை நடத்திய போது அந்த பெண் காதலனுடன் வாழ விரும்புவதாக தெரிவிச்சிருக்காங்க. அன்று இரவு இருவரும் கிராமத்தில் உள்ள ஒருவரது வீட்டில் தங்கியிருக்காங்க. சனிக்கிழமை காலை 10 மணி அளவில் ஹரிபிரசாத்தின் மனைவி சரோஜ் ரத்தோர், அவரது சகோதரர் மனோஜ் மற்றும் யசோதா ரத்தோர் உள்ளிட்ட கும்பல் அங்கு புகுந்தது. அவர்கள் அந்த பெண்ணை சரமாரியாக தாக்கி அவரது ஆடைகளை களைந்து அரை நிர்வாணப்படுத்தி மேலும் அவர் உடல் முழுவதும் சாணத்தை பூசி கிராமத்தில் முக்கிய வீதிகள் வழியாக காளி கோயில் வரை ஊர்வலமாக இழுத்துச் சென்றிருக்காங்க. இந்த கொடூரத்தை கண்டு அதிர்ச்சியடைந்த கிராம மக்களும் பெண்ணின் உறவினர்களும் அந்த கும்பலிடமிருந்து பெண்ணை மீட்டிருக்காங்க. அவருக்கு புதிய ஆடைகளை வாங்கியதோடு உடனடியாக போலீசாருக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் காயமடைந்த பெண்ணை மீட்டு சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. பெண்ணை தாக்கிய அவமானப்படுத்திய புகாரில் ஹரிபிரசாத்தின் மனைவி உட்பட 3 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்களை கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.